தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தன ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம்னா? நிச்சயமா அதாவது இன்னைக்கு வந்து அமாவாசை, அதாவது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கும் திருவக்கரை வக்ரகாளி அம்மனுக்கும் நிறைய பேர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துருக்கேன். நிச்சயமா நான் நாளைக்கு எல்லாத்தையும் பேரையும் சொல்றேன். இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு நாள் முழுக்க கூடிய நீங்க யார் பணம் அனுப்புனாலும் நிச்சயமா அனுப்புங்க. நிச்சயமா எல்லாருடைய தகவலையும் நாளைக்கு சொல்றேன். இன்னைக்கு நான் வந்து வாழ்க்கையில பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும்னா சூப்பரான லைஃப் தான். இப்ப நம்ம என்ன நினைச்சுக்கணும், வீடு பத்தி, வீடு கட்டுறப்ப நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு பெரிய மாற்றம். அப்ப நேத்து என்னுடைய மிகப்பெரிய ஒரு நண்பர்கிட்ட அவர் கேட்ட கேள்விதான். இப்ப ஒரு இடத்துல அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு வீடு கட்டுறாங்க. அந்த வீடு கட்டையில அந்த இடம் பார்த்தீங்கன்னா அழகா அற்புதமா வடக்கு பார்த்து கட்டிடுறாங்க. ஆனா ரோடு வந்து கிழமேல் ரோடா இருக்கு, கிழக்கு மேற்கு ரோடா இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, இவங்க பாதை சரியில்லைன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா, தான் வெளியிலேருந்து கொண்டு வந்து மண்ணை கொண்டு வந்து கல் மண் எல்லாத்தையும் கொட்டி அந்த இடத்த ரோடு போட்டு உருவாக்குறாங்க. எதுனா கிழக்கு ரோடை போட்டு உருவாக்கி, ஆக்சுவலா அவங்களுடைய மனை வந்து கிழக்கு பார்த்த மனை தான், ஆனா அவங்க வீடு வந்து வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. சரி, இப்ப வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய பாதைக்கு இடத்துக்கு வர்றதுக்கு பெரிய லெவல்ல என்ன பண்றாங்கன்னா, பள்ளமா இருக்கு பள்ளமா இருக்குன்னு சொல்லி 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 அந்த மண்ணு ரோட்டை வந்து இவங்களே கட்டணம் கல்லு கட்டி போட்டு எல்லாம் போட்டு தூக்குறாங்க. கிழக்கு ரோட்டை தூக்குறாங்க. தூக்குனதுக்கப்புறம் வீடு நல்லா கரெக்டா கச்சிதமா கணக்கச்சிதமா இருக்கு. அப்ப வீடு கரெக்டா இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கங்க. வீடு வந்துருச்சு, கரெக்டா இருக்கு. ஆனா அவங்க வீட்டுக்குள்ள ஒரு காம்பவுண்ட் அமைச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு நிச்சயமா 100% என்ன பண்ணணும்னா காம்பவுண்ட் அமைக்கணும். இந்த காம்பவுண்ட் அமைச்சிடுறாங்க, ரொம்ப பர்ஃபெக்டா காம்பவுண்ட் போட்டுறாங்க. சதுரம் செவ்வகம் நம்ம கான்செப்ட்ல இருக்கு, வீடு கரெக்டா இருக்கு. வீடோ ஒரு குடோனோ ஒரு தொழிற்சாலை எது போட்டாலும் சரி, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஏன்னா இது வீட்டுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு நீ தயவு செய்து கேட்டுறாங்க. எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்துக்குமே பொருந்தும். அப்ப கிழக்கு பார்த்த ஒரு பாதை இருக்கு, தென்வடல் பாதை. தென்வடல் பாதை கிழக்கு பார்த்த மனையில இவங்க இடம் வெளியில ரோடு பள்ளமா இருக்குன்னு போட்டு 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 பயங்கரமா இவங்க வீட்டுக்கு வர முடியலையே போக முடியலையேன்னு சொல்லி தண்ணி நிக்குது மழை பெஞ்சா இவங்க எப்படின்னு சொல்லி எல்லாமே என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதை வந்து பெரிய லெவல்ல மண்ணை கொட்டி தூக்கிடுறாங்க. அப்ப அதை விட வீட்டோட பேஸ்மெண்ட்டும் உயரமா தான் இருக்கு. வீட்டோட பேஸ்மெண்ட்டமோ இல்ல நீங்க வந்து ஒரு பெரிய இதோட இதாக இருந்தாலும் அது வந்து உயரமாக தான் இருக்கு நிச்சயமா. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நாளடைவுல என்ன பண்றாங்கன்னா அந்த ரோடை வந்து கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணி ஜம்முன்னு போட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த பழசை நோண்டுவானா? நோண்ட மாட்டான். அவன் என்ன பண்ணுவானா, அவனுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, மண்ணை கொட்டிட்டீங்க. மண்ணை கொட்டினதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான், அழகா மேலே என்ன பண்ணிடுவான் தெரியுங்களா, சூப்பரா அழகமா அடிச்சு தம்சம் பண்ணி நல்லா உயரமா ஒரு 2 அடியை தூக்குறான், 1.5 அடியை தூக்குறான். இப்ப 1.5 அடி கிழக்குல வந்து ரோடு உயரமாயிடுச்சு. கிழக்குல ரோடு உயரமாயிடுச்சு. உங்க ரோடை விட்டு நீங்க காம்பவுண்டுக்குள்ள எப்படி இறங்குறீங்கன்னா, முதல்ல மேலே ஏறின ஆளு இன்னைக்கு காம்பவுண்ட்ல கீழே இறங்குற மாதிரி போயிடும். அப்ப மேல இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில் பயங்கரமா இருக்கும். இதை நேற்று தான் நான் கண்டுபிடிச்சே சொல்றேன். என்ன சொல்றேன், பெரிய லெவல்ல தொழில் பண்ணாலும் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கல. ஒரு தென்கிழக்கு, அதாவது கிழமேல் ரோடு என்ன பண்ணுனா தென்கிழக்கு ரோடு உயரமாயிருது. எந்த ரோடு? தென்கிழக்கு உயரமா போயிருது, வடகிழக்கு உயரமா போயிருது. நல்லா புரிஞ்சுக்கங்க, ரோடு உயரம். இப்போ உங்க காம்பவுண்டு கீழே உள்ள பூமி பள்ளம், உங்க பேஸ் மட்டும் உயரமா தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்க பேஸ் மட்டும் உயரமா இருக்கு, ரோடை விட ஒரு 2 அடி கூட இருக்கு, 1 அடி கூட இருக்கு. ஆனா உங்க காம்பவுண்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிலம் பள்ளமா இருக்கு. இது சரியா? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப அவர் நல்லா தொழில் பண்றாங்க, நிறைய லெவல்ல தொழில் பண்றாங்க, ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்காங்க, பக்காவா இருக்காங்க. ஆனா வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல தோல்வி காண்றாங்க. அந்த அசுர வளர்ச்சிங்கிறது, அந்த வளர்ச்சி பயங்கரமா இருந்துச்சு. சாதாரணமா இருந்தாரு, நல்லா ஒரு வீடு கட்டி அந்த இடத்துல ஏதோ ஒரு குடோன் போட்டோ இல்லை ஏதோ ஒரு பண்ணி எக்ஸார் எது வேணாலும் வச்சுக்க, வீடா இருந்தாலும் சரி, குடோனா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஃபேக்டரியா இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் பொருந்து இது. நான் சொல்றது நல்லா தொழில் பண்றாரு, தொழிலே பணமே இல்லாம தொழில் பண்றவரு இந்த ரோடு வந்து அவரு போட்டு உருவாக்கி அதுக்கு மேல தார் ரோடு கவர்மெண்ட்ல போட்டதுக்கு அப்புறம் வடகிழக்கும் உயரமாயிருது. நல்லா புரிஞ்சுக்கங்க, வடகிழக்கு உயரமாயிருச்சு. அப்ப தென்கிழக்கு என்ன ஆகும்? உயரமாயிரும். அப்ப நம்ம இடத்த பாருங்க, நம்மளுடைய இடத்துல உள்ள பூமியில உள்ள வடமேற்கு பள்ளமாயிரும். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு சைடு ஒரு மூளை உயரமானா ஒரு மூளை பள்ளமாகும். அப்ப தென் வடமேற்கு மூலையும் பள்ளமாகுது நம்ம பூமியில, தென்மேற்கு மூலையும் பள்ளமாகுது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம ரோடு தானே அவன் பாட்டு போட்டு போறான், நமக்கு என்ன அப்படின்னா வளர்ச்சி அடைய முடியாது. என்ன அடைய முடியாது? வளர்ச்சி. சும்மா உட்காந்துருப்ப 1000 ரூபாய் சம்பாரிச்சிங்க, ஒண்ணுமே இல்லாதப்ப. ஆனா கையில பணம் பார்த்து 5 கோடி வச்சு உருவாக்கி பண்ணதுக்கு அப்புறம் நம்ம தொழில் பண்ணி ஜெயிக்கலைன்னா எப்படி வட்டி கட்டுவீங்க, எப்படி பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க, எப்படி லேபருக்கு சம்பளம் கொடுப்பீங்க? இது எல்லாமே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்ப வடமேற்கு பள்ளமாயிருது. தொழில நம்ம கூட இருக்கிறோம், நம்மளே நம்பிக்கை துரோகம் பண்ணுவான். நம்ம கூடவே நல்ல மாதிரி இருப்பான், நம்மளை ஏமாத்திட்டு வேற ஒரு கம்பெனில போய் உட்காந்துக்குவான். நம்ம நம்ம அவன் தான் நம்மளை, நமக்கு அப்புறம் நம்ம எல்லாமே நம்மளுதான், நம்ம அவன் தான் பார்த்துட்டு இருப்பான், நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்ப அவன் பெரிய லெவல்ல நம்மள நிச்சயமா என்ன பண்ணிடுவான், காலி பண்ணிடுவான். இது ஒரு பெரிய விஷயம்.
எல்லாமே. அப்ப நம்ம பணம் கொடுப்போம், ஜாமானை நம்பி பணம் கொடுப்போம், நல்லா தொழில் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்து நம்ம பணத்தை எடுத்து ரொட்டேஷன் பண்ணுவான். அப்ப அவன் தொழில் முடங்கும். நம்ம தொழில பணம் என்ன, நமக்கு பணம் வர வேண்டிய பணம் வராது, நிறைய பணம் வெளியே நிற்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், வடகிழக்கு உயரம் போயிடுச்சு, நம்ம டென்ஷனோட தான் சுத்துவோம். தென்கிழக்கு உயரம் தொழிலை முடக்கும், வடமேற்கு பள்ளம் பிரச்சனையை உருவாக்கும், தென்மேற்கு பள்ளம் உறவை கெடுக்கும். இதுதான் உண்மை. சரி சார், இதுக்கு எப்படி சார் நீங்க தீர்வு கொடுப்பீங்க, அதை சொல்லுங்க சார் அப்படின்னா, அவரு கட்டினதுலயே அவர் ஒரு அமைப்பை பாருங்க. அவரு கிழக்கு பார்த்த மனை தான், ஆனா அவர் வீடு வந்து வடக்கு பார்த்தே வச்சு கட்டிட்டாரு. ஆனா வடக்கு சைட்ல அவர் இடத்துக்கு அப்புறம் அவர் வடக்கு சைட்ல என்ன பண்ணிக்க, இடத்துல வந்து ஒரு 100 அடி இடம் இருக்கு. எவ்வளவு இருக்கு? 100 அடி காலியா கிடக்கு வடக்குல. தெற்கு சைட்ல பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு 6 அடி கேப் விட்டுருக்காரு. மேற்கு சைட்ல பார்த்தா ஒரு 6 அடி கேப் விட்டுருக்காரு. கிழக்கு சைட்ல பார்த்தா ஒரு 30 அடி கேப் இருக்கு. 30 அடி ஒரு 50 அடி இருக்கு. இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இவர் மனைய இப்ப ஃபுல்லா என்னன்னா அவருடைய இடம் ஃபுல்லா வந்து மண்ணு கொட்டி மட்டம் கட்டி தூக்குனாதான் அந்த ரோடை விட இவர் இடம் உயரமா போகும். எது? அந்த மனை தான் முதல்ல உயரமாகும். மனை வந்து பள்ளமா போயிடுச்சு. ரெண்டாவது விஷயத்துல ஆனா அவர் பேஸ்மெண்ட் அதை விட கொஞ்சம் கூட இருக்கு, ரைட். அப்படிங்கிற அவ்வளோ இடத்துக்கு செலவு பண்ணி செய்யறதை விட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இவர் வடக்கு சைடுல, இப்ப தெற்கு சைடுல 6 அடி கேப் இருக்காரு, அப்ப வடக்கு சைடுல 10 அடி மட்டும் கேப் வைங்க. அப்படியே நேரா என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு காம்பவுண்டை போட்டுருங்க. போட்டுட்டீங்கன்னா அந்த பள்ளம் நம்மளை ஒன்றும் பாதிக்காது, நம்ம அது ஒரு டயத்துல சரி பண்ணிக்கலாம். ஆனா நீங்க நான் சொல்லக்கூடிய பதிவுல உங்க வீட்டுக்கு சுத்தி இருக்கு பாத்தீங்களாங்க, அந்த இடத்துல மண்ணை கொட்டி மட்டை கட்டி தூக்கிடுங்க. இது தூக்குனாதான் உண்டு. இதை நீங்க தூக்காம எந்த வேலை செஞ்சாலும் தவறு தவறு தான். அப்ப இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துல நல்ல பதிவு சொல்லியிருக்கேன். நான் அவர்கிட்ட நேற்று நல்ல ரிசல்ட் கொடுத்தேன். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஏங்க, வீடு வச்சிருந்தாலும் அதான் பொருந்தும், ஃபேக்டரி வச்சிருந்தாலும் அதான் பொருந்தும். எது வச்சு குடோன்னு வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு தொழிற்சாலை கடை வச்சிருக்கீங்க, ஹோட்டல் வச்சிருக்கீங்க, யாரா இருந்தா என்ன, எல்லாருக்கும் 100% நான் சொல்லக்கூடிய பதிவு பொருந்தும். அப்ப ஒருத்தர் எப்படி இருக்கணும், அப்ப வீடு எப்படி இருக்கணும்னா, நம்ம இடம் வாங்கையிலேயே முதல்ல தேர்ந்தெடுக்கணும். ரோடு கரெக்டா போட்டிருக்கானா ஃபர்ஸ்ட். இப்ப கவர்மெண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஜியோ போட சொன்னாங்க, யார் ரோடு போட்டாலும் ரோடை நோண்டிட்டு அதுக்கப்புறம் தான் ரோடு போடணும். இப்போ யாராவது ரோடை நோண்டாம ரோடு போட்டாங்கன்னா நீங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவனை கூப்பிட்டு கேட்கலாம், ஏன் ரோடை நோண்டிட்டு ரோடு மரத்துக்கு போடியான்னு சொல்லலாம். அப்ப வீடை நம்ம மாத்திக்கிட்டே இருக்க முடியுமா? அப்ப இது பார்க்கணும் மனை வாங்கையில முதல்ல விஷயம். அடுத்தது நம்ம பூமி மேடா இருக்கா பள்ளமா இருக்கா. ரெண்டாவது அதுக்கு மேல பேஸ்மெண்ட் உயரம் எவ்வளவு வைக்கணும், இதுதான் முக்கியம். நிச்சயமா நம்ம ஒரு மனை அமைகிறது நம்ம இறைவன் கொடுத்த வரம். இந்த இறைவன் கொடுத்த வரத்துல நம்ம செய்யக்கூடிய பதிவு எப்படின்னா சிறப்பா செய்யணும். இப்ப இது ஒரு சின்ன இடமா இருந்தா நம்ம செஞ்சலாம். ஒரு பெரிய இடமா இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்ல ஒரு பெரிய என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஒரு குடோனே கட்டியிருக்காரு, இல்ல ஒரு ஃபேக்டரியே கட்டியிருக்காரு, அவர் வீடே கட்டிட்டார். நல்லா தென்மேற்குல கொண்டு போய் வீடை கட்டிட்டு வடக்கு கிழக்கு அதிகமாக காலி இடம் விட்டுட்டாங்கன்னா பாதிப்பு பாதிப்பு தான். நம்ம ரோடை விட நம்ம மனை வந்து பள்ளமா போயிட்டா பாதிப்பு தான். அதுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னா வடக்கு சைட்ல அழகா ஒரு பாதையை போட்டு விட்டுறேன். வடக்கு சைட்ல அழகா ஒரு பாதை போட, பாதை பள்ளமா இருந்தாருன்னா மேடா நமக்கு இருந்த பாதை பள்ளமா தான் நமக்கு என்ன. ஆனா அந்த பாதைக்கு அப்புறம் என்ன பண்ணும்னா நம்ம கிழக்குல, நம்ம இடம் கிழக்கு வரைக்கும் நம்ம அத்து இருக்கு, கிழக்குல என்ன உயரம் இருக்கோ ரோடு அதை விட ஒரு அடியோ ஒன்றரை அடியோ உயரமா கொட்டி மண்ணை கொட்டி அதை சரி பண்ணாதான் உங்க லைஃப் சரியாகும். நான் சரி பண்ண மாட்டேன்னா நீங்க இந்த மாதிரி கடனோடையே வாழ்வீங்க, தொழில பெரிய முன்னேற்றம் இருக்காது. இதை விட என்ன விஷயம்னா லவ் அஃபெக்ஷன். அந்த வடமேற்கு பள்ளம் ஆயிடுச்சுனாவே காதல், இனம் புரியாத காதல். அவங்க வந்து நம்ம மனைவி வந்து சூப்பரா இருப்பாங்க, ஆனா பிற பொண்ணை பார்த்தோன்னே நம்ம ஆசைப்பட வைக்கும் நிச்சயமா. இல்ல நம்ம மேல வேற யாராவது ஒருத்தவன் லவ் அஃபெக்ஷன் ஏற்பட்டு நம்மளே கொண்டு போய், நம்ம உத்தமனாவே இருப்போம், நம்மளே கொண்டு போய் எங்கேயாவது சிக்கல்ல கொண்டு போய் போட்டுருவாங்க. அந்த வடமேற்கு பள்ளம் கோர்ட்டு கேஸ் ஏரியா வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம். நம்மளே ஒழுங்கா இருந்தாலும் நம்மளே என்ன பண்ணும், இதுதான் பண்ணும். அப்ப நிச்சயமா நம்ம என்ன செய்யணும், வடமேற்கு பள்ளத்தை தவிர்க்கணும்னா நம்ம ரோடு போடையில என்ன பண்ணணும், வீடு கட்டையில இல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க, இல்லைன்னா எந்த கட்டினாலும் சரி, அப்ப இது மாதிரி பெரிய இடமா இருக்குன்னா வடக்கு சைடில் அழகா ஒரு பாதையை போட்டுவிட்டு அதுக்கப்புறமேலு தெற்குல எவ்வளவு கேப் வச்சுருங்களோ அதை விட வடக்கு சைடில் கூட போட்டு ஒரு காம்பவுண்ட் போட்டு அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். நல்ல பதிவு. நான் இன்னை வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்த எங்கேயுமே சொன்னதில்லை, நான் நிச்சயமா சொல்றேன். 100% இது மாதிரி செஞ்சாதான் அந்த இடத்துல வாஸ்து பலம் பொருந்திய மனையா இருக்கும். அப்பதான் வியாபாரம் நல்லா இருக்கும், வீட்லயும் அதே மாதிரி நிம்மதியா வாழ முடியும். ஒரு வீடை கட்டுறோம், வீடு எதுக்கு கட்டுறோம்? வீடு நம்ம வாழ்க்கையில கட்டும் பொழுது பஞ்சபூதத்தை சரியா அமைக்கிறோம். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று.
இது யாருக்கா இருந்தாலும் பொருந்தும். ஹிந்துவுக்கும் பொருந்தும், முஸ்லிமுக்கும் பொருந்தும், கிறிஸ்டினுக்கும் பொருந்தும், எம்மதத்திற்கும் ஒரே விஷயம்தான் வாஸ்து. வாஸ்து ஏன்னா மனிதன் வந்து உயிர் காத்த வந்து மூச்சுக்குள்ள இழுத்து வாழ்றான். இந்த வாழ்ற வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒண்ணுதான். மனிதனா பிறந்த பிறப்பு அனைவருக்கும் ஒண்ணு. வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் வாஸ்து. ஒரு ஒரு விஷயத்த படிக்கட்டு மாதிரி அவன் வாழ்க்கையில முன்னேறணும் முன்னேறணும் முன்னேற்றக்கூடிய விஷயம்தான் வாஸ்து. ஒழிய வாழ்க்கையில பின்னேறணுங்கிற எண்ணத்துல இல்லாம நிச்சயமா ஜெயிக்கணுங்கிற விஷயம்தான் வாஸ்து. அப்ப நம்ம வாஸ்துப்படி வாழ்ந்தா அந்த மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தோட இருக்கணும். இதுதான் உண்மை. நம்ம சாதாரண வாஸ்துப்படி இல்லாதப்ப நம்ம நல்லா இருக்கணும். அப்புறம் பணம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம செய்யக்கூடிய தவறால மிகப்பெரிய தவறு நடக்குது. நிச்சயமா உங்க மன, எப்படி நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு ரோடு இருக்கு, ரோடை விட உங்க மனம் வந்து உயரமா இருக்கணும். அதாவது வீடு கட்டக்கூடிய இடமோ ஏதோ நிலமோ ஏதோ, அதற்கப்புறம் அதை விட எது உயரமா இருக்குன்னா உங்களுடைய பேஸ்மெண்ட் உயரமா இருக்கும். அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவுல இதுதான் சரி பண்ணிக்கிறதா சிறப்பான விஷயம். அப்ப வீடு கட்டுறது நம்ம வாழ்க்கையில, அதாவது மனை அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரை நிச்சயமா பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். 100% இது மாதிரி அமைப்புல செய்யுங்க. நிச்சயமா நீங்களே நானே தெரியும், நானே கட்டிடும். என்னுடைய நண்பரோட வீட்டுக்கு நேற்று நான் அவர் வீட்டுல 2 நாளைக்கு முன்னாடி போனப்ப அவர் வீட்டுல என்ன பண்றேன்னா, வீட்டோட வெளியில போர்ட்டிகோ நானே கவனிக்கல. நேத்து போற வீட்டுல போர்ட்டிகோ பாக்குறேன். என்ன சார் எனக்கு போர்ட்டிகோ சொல்லலையா அப்படின்னு அவருக்கு கேட்கிறாரு என்கிட்ட நண்பர். உண்மைதான். அப்ப என்னதான் பெரிய ஜாம்பவானா இருந்தாலும் அந்த ஜாம்பவானையே தட்டி விட்டுரும், அதை கண்ணை மறைச்சு அடிச்சு விட்டுரும். நான் வீட்டுக்குள்ள வீடை கட்டினாலும் வெளியில இருந்து பக்கத்துல படிக்கட்டு கரெக்டா இருக்கு, அதெல்லாம் கனெக்ட் பண்ணி உள்ள போறேன். முன்னாடி இருக்கிற போர்ட்டிகோ கொஞ்சம் பள்ளமா இருக்கு, நான் கவனிக்கல. படியை வைக்கிறது இப்படி அமைக்கிறது சொல்றேன், எல்லாம் சொல்றேன். ஆனா இந்த இடத்துல கார் போர்ட்டிகோன்னு சொல்லி அந்த கார் போர்ட்டிகோ பத்தி உங்களுக்கு நாளைக்கு நல்லா தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நிச்சயமா உங்க மனையில எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயத்துல உங்க ரோடு இருக்கு அப்படின்னா ரோடை விட மனை உயரமா இருக்கணும், மனையை விட வீடு உயரமா இருக்கணும். நான் தெருக்கூத்து மனையா இருந்தாலும் சரி அப்படின்னாலும் நீ வீடே கட்ட முடியாது. வடமேற்கு உயரமா போயிடுச்சு, தென்கிழக்கு பள்ளமா போயிடுச்சுனாலும் அப்ப ரொம்ப ஆத்தாக்கரைகிட்ட கவனமா பார்த்து மனைகளை வாங்கணும். நிச்சயமா அங்கதான் கரை போட்டு உயரம் பண்ணுவான். ஏன் நான் சொல்றேன்னா, வாழ்க்கையில வாழ்றதுக்கு நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, வாழ்க்கை வாழ்வதற்குன்னு வாழணும், கொண்டாடுற மாதிரி வாழணும். உங்க மனைவியை ஹாப்பியா வச்சிருங்க, லைஃப் ஹாப்பியா இருக்கும். நிச்சயமா இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீராம். நான் தண்ணி குடிக்கிறேன்.